கேட்குற கேள்வி பார்த்தா சாதாரணமாக இருக்கும் இதுக்கான பதில்கள் பெருசு பெருசாக சொல்லுவாள் சின்னதாக சொல்லுவாள் ஏன் அப்படின்னா ஒரு பீரோங்கிறது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்னு நான் சொல்லுவேன் பீரோ பீரோ இல்லை அது ஒரு ஆள் ஒரு நபர் இருக்கக்கூடிய ஒரு முக்கியம் என்னென்னா அது சில இதெல்லாம் உடஞ்சி கிராச்சஸ் ஆகி புடி உடஞ்சி அப்படிலாம் இருக்கும் அந்த இப்போ நான் கேட்குறது இப்போ அதில் பணம் சேரணும் இல்லை பீரோ எப்படி இருக்கணுங்கிறத தாண்டி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன் ஏன்னா எல்லாேருக்கும் பயன்படக்கூடியது தான் வெள்ளி சிமிழ் இந்த குங்கும சிமிழ் இருக்கு இல்லையா அந்த வெள்ளி குங்கும சிமில் குங்குமம் போட்டு வாசனையா இருக்கணும் அந்த வாசனை இல்லாமல் பீர இருக்க கூடாது இந்த வாசனையா இருக்கிறதுக்கு அந்த காலத்துலலாம் என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னு அரசி முத்தழகன் மாரிமுத்து இந்த பேர் ஏன் வைப்பாங்க அந்த காலத்துலலாம்னா குழந்தை ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த பேர் குழந்தை ரொம்ப நாள் குழந்தை இல்லாம குழந்தை பிறந்தா அந்த பேரை தான் வைப்பாங்க ஏன் அந்த பேர் தன்மையே வேற மாதிரி நல்ல மாற்றங்கள் ஏற்படும் இப்ப நான் இத்தனை சொல்லியிருக்கேன் ஒரு பீரோக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து செய்தாலும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும் வாழ்க நலம் ஓம் கிளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமக வணக்கம் வாழ்க நலம் பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள் நான் உங்கள் அக்னிருத்ரன் சுவாமிகள் ஸ்ரீ காமாக்கியா தேவி பாசகர் சொல்லுங்க இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேர்களுக்காக இந்த பொதுவாக இந்த பீரோல வந்து சில பொருட்கள் வைக்கும் போது நம்மளுடைய வீட்டில் ஐஸ்வர்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க பணவரவு வரவு அதிகரிக்கும் சொல்றாங்க வாழ்க்கையில நிறைய நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க அந்த மாதிரி என்னென்ன பொருட்கள் இருக்கு என்ன மாதிரியான பொருட்களை நம்ம பீரோல வைக்கிறது ரொம்ப நல்ல பணவரவை கொடுக்கும் நமக்கு சரி இது கேட்கிற கேள்வி பார்த்தா சாதாரணமா இருக்கும் இதுக்கான பதில்கள் பெருசு பெருசா சொல்லுவா சின்னதா சொல்லுவா ஏன் அப்படின்னா ஒரு பீரோங்கிறது ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்னு நான் சொல்லுவேன் பீரோ பீரோ இல்லை அது ஒரு ஆள் ஒரு நபர் அப்போல்லாம் பீரோன்னு ஒரு வீட்டில் இருந்தால் அதோடைய மரியாதை தனி பீரோ இருக்கிற வீடு அப்படிலாம் இருந்த காலம்லாம் இருக்குது அந்த வீட்டில் பீரோ இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இன்றைக்கி வேறு விஷயம் பீரோன்னு ஒன்று இருக்குன்னா அதை வந்து மரியாதைக்குரிய விஷயமாகவும் பார்க்குறது உண்டு ஒரு மனிதனாக ஒரு ஆள் மாதிரியே வச்சு பூஜை நடக்கும் பீரோக்கெலாம் பூஜை போட்ட காலம்லாம் இன்றைக்கெல்லாம் போய் வச்சு ஆயுத பூஜைக்கு தான் அதுக்கு போட்டு வைக்கிறோம் அப்போல்லாம் அந்தளவுக்கு உண்டானது அதுக்குன்னு சில சம்பிரதாய முறைகளே இருக்குது பீரோவை எப்படி பயன்படுத்தணும் பீரோவில் என்ன வைக்கணும் என்ன வைக்கக்கூடாதுன்னு இன்றைக்கி வந்து எனக்கு பீரோவில் பணம் தங்கலை அதில் பணம் சேரலை நகை வச்சா நகையும் வந்து நிற்க மாட்டேங்குது அப்படிலாம் சொ குறை சொல்கிறதுக்கு என்ன காரணம்னா அந்த பீரோவுக்கு ஒரு மரியாதை இல்லாமல் போனது அப்படிங்கிறது தான் முக்கியம் எப்படி சாமி ரூம் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரொசீஜராக வச்சுருப்போம் இப்படி தான் இருக்கணும்னு ஆனால் பீரோவை யாருமே அப்படி பண்ணுறது கிடையாது ஏன்னா அதில் வந்து மொத்தத்தில் எப்படின்றத நான் சொல்லிடுறேன் ஏன்னா வீ வீடியோ ரொம்ப பெருசாக பேசிட வேண்டாம் நான் சுருக்கமாகவே முடிக்கிறதுக்கு பார்க்குறேன் ஷார்ட்டாகவே முடிச்சு கொடுத்துறேன் நான் பீரோவில் முதல்ல வைக்கக்கூடாத பொருட்கள் கண்டிப்பாக முதல் முதல் நம்ம வைக்கக்கூடாததை உள்ளாடைகள் வைக்கக்கூடாது பீரோவில் ஆண்களோ பெண்களோ அந்த வீட்டுடைய அதான் வீட்டில் இருப்பாங்க இல்லையா அவர்களுடைய உள்ளாடைகளை அதை பீரோவில் வைக்கக்கூடாது எப்பவுமே பீரோக்குள்ள இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் எப்படி இருக்கும்னா உயர் ரகமான உயர்ந்த ரகமான பொருட்கள் தான் இருக்கணும் அதுல அதுக்காக வைரம் வைடூரியம் சொல்ல வரல மரியாதைக்குரிய பொருள்னு வச்சிருப்போம் இல்ல அந்த மரியாதைக்குரிய பொருள் தான் அது உள்ள வைக்கணும் அப்படிதான் கணக்கு நம்ம சில வீட்டுங்களெல்லாம் நம்ம பார்த்துருக்கிறேன் நான் வீட்டுங்கள ஹோமத்துக்கு பூஜைக்கெல்லாம் போயிட்டு இந்த தீர்த்தம் தெளிக்கிறதுக்காக பீரோ எல்லாம் தெளிக்க சொன்னேன் திறந்தோம்னா உள்ள வந்து புது செருப்பெல்லாம் வச்சிருப்பாங்க போடாதது நகை பாலிஷ் இருக்கும் கையில வைக்கிற நகை பாலிஷ் இருக்கும் மேக்கப் கிட்டு வச்சுருப்பாங்க உள்ள இன்னும் கூட சில விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் கூட பீரோவில் வச்சுருப்பாங்க அப்படிலாம் வைக்கவே கூடாது பீரோ அப்படிங்கிறது ஒரு பூஜை அறைக்கு சமம் அப்போ அதுக்குள்ளே என்ன இருக்கணும் அப்படின்றது பீரோவை ஒரு மூணு ரகமாக பிரிக்கணும் ஆனால் அதெல்லாம் பெரிய கதையாக போய்விடும் இடுப்புக்கு மேலே நம்ம போய் பீரோ கிட்டே நின்னோம்னா நம்மளோட இடுப்புக்கு மேலே ஒரு பகுதியாகவும் இடுப்புக்கு கீழ் ஒரு பகுதியாகவும் பிரிப்போம் அப்படி இடுப்புக்கு மேலே பிரிக்கக்கூடிய இடத்துல எப்படி இருக்கணும்னா பட்டு சம்பந்தமான விஷயங்கள் இல்லை உயர்ந்த துணிமணிகள் வஸ்திரங்கள் நல்ல வஸ்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கணும் இடுப்புக்கு கீழே அப்படிங்கிறது நாம் பயன்படுத்தக்கூடிய இடுப்பு கீழே போடக்கூடிய துணிகள் இருக்கு இல்லையா ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அதெல்லாம் நம்ம இடுப்பு அதாவது பீரோட இடுப்பு கீழே வைக்கணும் அதுக்கு மேலே வச்சுக்க மேலெல்லாம் நமக்கு மேலே ஆடைகள்லாம் வச்சுக்கணும் இப்படி தான் அதுலேயும் பிரியணும் மத்தியம இடத்துல கீ மேலே தான் நகைகள் பணங்கள் வைக்கணும் மத்திய இடம்னா நம்ம நின்னோம்னா அதுக்கு சென்டருக்கு மேலே பகுதியில் தான் நகைகளும் பணங்களும் வைக்கணும் அப்படிலாம் வச்சோம்னா நமக்கு பலனை கொடுக்கும் ரெண்டாவது பீரோ இருக்கக்கூடிய ஒரு முக்கியம் என்னென்னா அது சில இதெல்லாம் உடஞ்சி கிராட்சசாயி புடி உடஞ்சி அப்படிலாம் இருக்கும் அப்படிலாம் இருக்கக்கூடாது விண்ணமான விக்கிரகத்தை எப்படி பயன்பாட்டில் வைக்கக்கூடாது விண்ண விக்கிரகம்னு தெரியுமா சாமி சிலை அது எப்படி அது மாதிரி விளக்கு இதெல்லாம் விண்ணமானதை வைக்கக்கூடாது அது மாதிரி பீரோ விண்ணமாயிட்டால் அதை உடனே சரி பண்ணிக்கணும் அது வேணான்னு தூக்கி போட முடியாது பீரோவை அதுக்கு பூட்டோ கிட்டோ அது என்ன தேவையோ சரி பண்ணும் சில வீட்டிலலாம் காலெல்லாம் நஞ்சி போயிருக்கும் அப்படியே அது ஒரு பக்கம் சாஞ்சமாக இருக்கும் அப்புறம் பணம் நிற்கலையான்னா நான் தான் சொன்னேன் பூஜை அறைக்கு சமம் பீரோ அதனால் வைக்கக்கூடாத விஷயங்கள் இது உள்ளாடைகள் தேவையில்லாத பொருட்கள் மதிப்புக்கு குறைவான பொருட்கள் இதெல்லாம் வந்து தேவையில்லை இப்போ நகை பாலிஷு மேக்கப் செட்லாம் பீரோக்குள்ளே வச்சால் தான் அது பத்திரமா இருக்கும்ன்றதில் ஒருவேளை இதில் வச்சாதான் பத்திரமா இருக்கும் இல்லை யாராவது தூக்கிட்டு போய்ட்டுவாங்கன்னா நம்ம இடுப்புக்கு கீழ் பகுதியில் அதை வச்சுக்கலாம் இதெல்லாம் வச்சுக்கலாம் அதேமாதிரி நிறைய வீட்டுங்களாம் நம்ம பார்த்துருப்போம் அந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபைல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா நம்ம வீட்டு டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது இதெல்லாம் வந்து நமக்கு மேல் பகுதியில் இருக்கணும் நமக்கு இடுப்புக்கு பகுதியில் வைக்கக்கூடாது எக்காரத்தை கொண்டும் இது ஃபோட்டோ ஆல்பம்லாம் நிறைய வச்சுருப்பாங்க அதெல்லாம் இடுப்புக்கு கீழ் பகுதியில் வச்சுக்கணும் இதுதான் இப்படி வைச்சோம்னா போதும் இதெல்லாம் இருக்கக்கூடாது எதெல்லாம் வைக்கலாம் பீரோவில் இதெல்லாம் வச்சால் எவ்வளோ ஐஸ்வர்யங்கள் பெருகும் அப்படின்றத பார்த்தோம்னா வலம்புரி சங்கு இருக்குது இல்லையா அந்த சங்கு பீரோவில் வைக்கலாம் எங்க வைக்கணும்னா லாக்கரில் வைக்கக்கூடாது தலைக்கு நம்மளுடைய நின்ன மேல் தட்டு எங்கே இருக்குதோ அந்த மேல் தட்டில் வைக்கணும் வலம்புரி சங்கம் மேல் தட்டில் வைக்கலாம் வெள்ளி குங்கும சிமிழ் இருக்கு இல்லையா அந்த இப்போ நான் கேட்கறது இப்போ அதில் பணம் சேரணும் இல்லை பீரோ எப்படி இருக்கணுங்கிறத தாண்டி நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்றேன் ஏன்னா எல்லாருக்கும் தான் வெள்ளி சிமிழ் இந்த குங்கும சிமிழ் இருக்கு இல்லையா அந்த வெள்ளி குங்கும சிமில் குங்குமம் போட்டு அதை எங்க வைக்கணும் சும்மா ஒரு ஐடியா சொல்லுங்கம்மா

அது யாராவது தூக்கிட்டு போய்டுவாங்கன்னு அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது என்ன அப்போது நம்ம பீரோவுக்குள்ளே மேலே உள்ளே வச்சுக்கலாம் தேவைன்னா அப்படி மேலே வைக்கக்கூடியது அது அதே மாதிரி பீரோவுக்கு மேலே வந்து மட்டை தேங்காய்னு சொல்லுவோம் தெரியுமா அந்த முகூர்த்த தேங்காய்னு கூட சொல்லுவாங்க அது மட்டை தேங்காய்னா அந் அந்த இது முழுசாக லேயர் மேல் லேயர் உரிச்சிருக்கணும் அந்த மாதிரி மட்டை தேங்காய் முகூர்த்த தேங்காய்னா தெரியும் கலச தேங்காய் மூத அந்த தேங்காயை வாங்கி அதை எடுத்து நமக்கு பீரோவுடைய மேலே பீரோவை சாத்தினதுக்கு பின்னாடி அதுக்கு மேலே வச்சோம்னா பீரோவுக்கு அவ்வளோ சுபிட்சம் அவ்வளோ ஐஸ்வர்யம் இது ஒன்று இப்போ பீரோக்குள்ளே வேற என்ன வைக்கலாம் குங்குமச்சி மேலே வைக்கலாம் என்ன முடியலன்னா இதில் வச்சுக்கலாம் நல்ல சலங்கை உள்ள வெள்ளி கொலுசு சலங்கை உள்ள ஒரு வெள்ளி கொலுசை எப்பவுமே பீரோவுக்கு இடுப்புக்கு மேல் பகுதியில் எங்கே வேணாலும் வச்சு விடலாம் ஏன்னா ஐஸ்வர்யம்ன்றது வெள்ளியில் வரக்கூடியது வெள்ளியில் தான் ஐஸ்வர்யம் வரும் அதுலேயும் சலங்கைக்கு வரும் இன்னும் இப்போ என்னுடைய பக்தர்கள்லாம் நிறைய பேர் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணோம் என்னென்னா வெள்ளி கொலுசு ரெண்டு சலங்கை உள்ளதை வாங்கி பீரவை ரெண்டு டோரில் செட் பண்ணி விடுவாங்க உள் பக்கத்தில் பீரவை திறந்தால் ஜல் ஜல்னு அது எப்படி வந்து நம்ம நடந்தால் ச சத்தம் கேட்குதோ அதே மாதிரி பீரோ திறந்தால் அந்த சப்தம் வரணும் அந்த சப்தம் வந்தால் கடாட்சம் லட்சுமி கடாட்சம் அப்படியே நிற்கும் அந்த இடத்துல அதனாலதான் தான் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வெள்ளி கொலுசை ஏன் போடுறாங்க அப்படின்னா பிறந்த குழந்தைக்கு வெள்ளி கொலுசு போட்டு விட்டுருப்பாங்க அந்த குழந்தை காலை சும்மா ஆட்டிக்கிட்டே இருக்கும்போது அதாவது கெட்ட சக்திகள் கிட்டே வராது சுபசக்திகள் மட்டும்தான் வரும் அந்த ஒரு பொண்ணு பெரியவளாகக்கூடிய நிலை இருக்கும் இல்லையா அந்த வயதுக்கு வந்த ஒன்றை போடுவாங்க பாருங்கள் ஒரு நல்ல சலங்கை வச்சு கொலுசு போடுவாங்க இப்போல்லாம் அதெல்லாம் மாறி போச்சு ஏன் அப்படின்னா இப்போதோ பொண்ணு பெரியவளாகிட்ட கொஞ்சம் காற்று கருப்பு அண்டுன்னு ஒரு பயம் உண்டு இல்லையா அந்த சப்தத்தினால காற்று கருப்பு கெட்ட சக்தி வராது சுபசக்திகள் வரும் அதையே நம்ம பீரோவில் இந்த மாதிரி செட் பண்ணி வச்சோம்னா அந்த பீரோவுக்கு ஐஸ்வர்ய கடாட்சி எப்போவுமே இருக்கும் ஒரு கெட்டதே இருக்காது அதனால நமக்கு பீரோல ஐஸ்வர்யம் வந்துட்டாலுமே நம்ம நகைகள் பொருட்கள் அதில் வைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் இதெல்லாம் வைக்கணும் வலம்புரி சங்கு இதெல்லாம் வைக்கலாம் அதிமதுரம்னு கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் அதிமதுரம்னு ஒன்று அது வந்து பீரோல வாங்கி வைக்கலாம் அதிமதுரத்தை சில பேர் கேட்பாங்க அதிமதுரத்துக்கும் இது இதுக்கும் என்ன சம்மந்தம் அது ஒரு செடி இல்ல அது ஒரு மூலிகைன்னு அதிமதுரம் எப்பேற்பட்ட சக்தி உடையது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா சுக்ரன் யாருன்னு தெரியுமா பணம் பொருள் செல்வத்துக்கு சுகபோகமா ஒருத்தன் வாழணும்னா சுக்கரன் இருக்கணும் வாங்க சுக்கரனுக்கு தான் அதிமதுரம்னு சொல்லப்படுற அந்த வேர் அது ஒரு கட்டாது நாட்டு மருந்து கல்ல கிடைக்கும் அது ஒரு ரெண்டு மூணு வாங்கி நம்ம வைக்கலாம் அது வைக்கலாம் அதுக்கப்புறம் எப்பவுமே பீரோ வாசனையா இருக்கணும் அந்த வாசனை இல்லாம பீரோ இருக்கக்கூடாது இந்த வாசனையா இருக்கிறதுக்கு அந்த காலத்துல எல்லாம் என்ன பயன்படுத்துவாங்க அப்படின்னா மறிகொழுந்து அந்த காலத்துல மறிகொழுந்துன்னு ஒன்று வாங்கி தான் அதை பீரோவில் வச்சாங்கன்னா அதில் நல்லா வாசனை இருந்துகிட்டே இருக்கும் இன்னொன்று மறிகொழுந்து காஞ்சாலும் கெட்டு போகாது ஸ்மெல் கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதனால மறிகொழுந்து வைக்கணும் இப்போ அதெல்லாம் வைக்கிறது இல்லை அப்படின்னா நமக்கு அதுக்கு த அதுக்கு பதில் வாசனை திரவியங்கள் ஏதாவது அர்த்தர் மாதிரி வந்து பீரோ நேரமும் வாசனையாக இருக்கணும் அந்த லாக்கரில் வாசனை இருந்துக்கிட்டே இருக்கணும் அது வாசனை இருந்துகிட்டே இருக்கணுன்றதுக்கு என்ன வேணாலும் நம்ம அர்த்தர் மாதிரி விஷயங்களை பயன்படுத்தலாம் மறிகொழுந்தை பயன்படுத்தலாம் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஏலக்காய் தரமான ஏலக்காய் வாங்கி உள்ளே நம்ம அதை போட்டு அதை பயன்பாட்டில் கொண்டு வரலாம் அப்புறம் ஜவ்வாது பேஸ்ட்டுன்னு ஒன்று விற்கும் கடைங்களில் கடைங்க ஜவ்வாது பவுடர் வேறு ஜவ்வாது பேஸ்ட் வேறு அந்த ஜவ்வாது பேஸ்ட்டை ஒன்று வாங்கி அதே நாட்டு மருந்து கடையில் பட்டு துணின்னு ஒன்று அது ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு ஒரு பட்டு துணி இருக்கும் ஹோம பட்டுன்னு பேர் அதுக்கு அதில் இந்த பேஸ்ட்டை நல்லா தடவிட்டு அந்த துணியை அப்படியே பீரலை வச்சிடலாம் வச்சோம்னா அந்த ஒரு வாசனை வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும்போது எப்போதுமே வாசனைக்குரிய இடத்துல தேவதைகள் மட்டும்தான் இருக்கும் அசுப தேவதைகள் இருக்காது வாசனை இதில் அப்போது இந்த இடத்துல தேவதைகளோட இருக்கும் ஒரு இப்படி நம்ம சொல்லணும் நெகட்டிவ் வைப்ரேஷன் இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் ஒரு பீரோவை திறந்தாலுமே அது ஒரு மங்களகரமாக இருக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கணும் அதே மாதிரி பீரோவில் திறந்தவொன்னே நான் பல தடவை வந்து பல வீட்டுங்களில் நான் பார்த்த ஒரு விஷயம் இது பீரோவை திறந்தால் நம்ம உடனே குனிரா மாதிரி இருக்கும் என்ன அர்த்தம் தெரியுமா திறந்த உடனே துணியாக விழும் அப்படி வந்து அதை அடக்கி அமைக்க வச்சுருப்பாங்க அப்படி இருக்கக்கூடாது பீரோ அப்படிங்கிறது நான் தான் சொன்னேன் உயர் ரகமான பொருட்களை மட்டுமே வைக்கிறது கல்யாண பட்டுப்புட வச்சுக்கலாம் நம்ம வீட்டில் உயர்ந்த பட்டு பட்டுப்புடைய வச்சுக்கலாம் இல்லை ஞாபகார்த்தமாக நான் சமீபத்தில் ஒரு வீடியோவில் பேசினேன் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன் பூஜை பண்ணிவிட்டு தீர்த்தம் தெளிக்கும்போது பார்த்தா செருப்பு இருந்தது ஆனால் பழைய செருப்பு என்னோட புது செருப்பே வைக்கக்கூடாதுன்னு நான் நான் சொல்லி வீடியோவில் பேசின்னு இருக்கேன் பழைய என்னங்க அப்படின்னா அவங்க அம்மாவுடைய அவங்க அம்மா இறந்துட்டாங்க அவங்க அம்மா கடைசியாக பயன்படுத்தின ஒரு செருப்பு அது வந்து அவங்க தெய்வீகமாக நினைக்கிறாங்க இல்லை ஸோ இந்த மாதிரி ஒரு பீரோக்குள்ளே எது இருக்கணும்னா ஆத்மாத்தமான விஷயங்களும் உயர்ந்த விஷயங்களும் இருந்தால் தான் அது நல்ல பலனை கொடுக்கும் நான் ஒன்று ஒன்று சொல்லுவேன் இந்த கடன் இந்த நகை அடமான ரசீதெல்லாம் கூட பீரோ வைக்கக்கூடாதுன்னுவேன் ஓ அடமான ரசீதி பீரோவில் வைக்கக்கூடாது அதை நம்ம வேற ஏதாவது ஒரு பெட்டி லைட்ல எங்கேயாவது வச்சுக்கலாம் ஏதோ ஒன்று அவங்களுடைய சௌகரியம் பீரோவில் வந்து நெகட்டிவாக இருக்கக்கூடியது கடன் பத்திரங்கள் கடனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் பேரில் வைக்கக்கூடாது இறந்த கர்மாதி பத்திரிக்கை வைக்கக்கூடாது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அதெல்லாம் எடுத்து வேறு நிறைய இடங்கள் இருக்குது அங்கே வச்சுக்கணும் பீரோவில் எப்போவுமே சாமி ரூம் மாதிரி தான் நல்ல விஷயங்கள் நல்ல ஒரு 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 பொருத்தமான நான் சொல்லும் போது தெரிஞ்சிருக்கும் நல்லாயிருக்கும் எதை வச்சா இருக்கும் அப்படின்றது அந்த மாதிரி தான் வைக்கணும் அப்படிலாம் வச்சால் பீரோ சுபிக்ஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் பணம் சம்பந்தமான விஷயத்தை பலப்படுத்தி கொடுக்கும் நல்ல விஷயங்களை உள்ளே வைக்கலாம் நல்ல டாக்குமெண்ட்ஸ் வைக்கலாம் பெரிய கோயிலுங்களுக்கு போயிட்டு வர விபூதி குங்குமத்தை நம்ம வைக்கலாம் உயர்ந்த ரகமான விஷயங்கள் வைக்கலாம் சரி இதெல்லாம் தாண்டி இன்னும் எதாவது இன்னும் எதை வச்சால் அதாவது காசு குறைச்சலாக இருக்கணும் இன்னும் நல்ல பீரோவில் பலன் வேணும்னா ரொம்ப ஃபஸ்ட் க்ளாஸான விஷயம் இது ஆதி காலத்துலேருந்தே இருந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் நான் சொன்ன மாதிரி கொலுசு இந்த மாதிரிலாம் வச்சு மாட்டிக்கலாம் கொலுசாக வாங்கி மாட்டோம்லன்னா ஏதாவது வெளியில் அந்த அந்த சலங்கை மட்டும் கூட விற்கிது வெளியில் சலங்கை மட்டுமே விற்கிது அந்த மாதிரி ஒரு அஞ்சு அஞ்சு சலங்கை வாங்கி டோரில் மாட்டிக்கலாம் அதெல்லாம் அதை தாண்டி முத்து தெரியும் இல்லையா இந்த கடல் முத்துன்னு சொல்கிறோமே முத்து பவழம்னு சொல்லலாம் அந்த முத்து அது வந்து ஒரு ஒரு லோயஸ்ட் ரேட்லேயே வந்து ஒரு ஐநூறுரூபாய்க்கே கிடைக்குது முந்நூற்றம்பது இருந்தே இருக்குது அந்த முத்து மட்டும் ஒரு அஞ்சு ஆறு முத்து வாங்கி பீரோவில் லாக்கரில் ஒன்று இந்த இந்த தட்டில் ஒன்று மேல் தட்டில் ஒன்று சைடு தட்டில் ஒன்று ஒன்றும் இல்லை ஒன்று ஒன்று ஒரு நானூறுவான்னு வச்சுக்கோமே ஒரு ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கு ஒரு அஞ்சாயிரம் வாங்கிடலாம் ஒரு ஐடியா சொல்றேன் தெரியல ஒரு ஐடியாவான போட்டு வச்சிட்டு அதை வாங்கிட்டு நம்ம சுத்தி பண்ணிட்டு இந்த மாதிரி ஒன்று போட்டு வச்சுட்டு பாருங்க எந்த அளவுக்கு பீரோக்குள்ள நமக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிறது தெரியணும் இருக்கு சார் முத்து கொடுக்குமா நான் சொன்னாக்க ஒரு மணி நேரம் வீடியோ போகும் இல்ல நான் ஷார்ட்டா ரெண்டு நிமிஷத்துல முடிக்கிறேன் முத்து எப்போவுமே வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது முத்து மட்டும் இருக்கிற பவழ இருக்கிற அந்த நவரத்தனங்கள்லேயே முத்தும் பவழமும் மட்டும்தான் கடல்ல கிடைக்கும் மீதியெல்லாம் மண்ணில் கிடைக்கும் பூமியில கிடைக்கும் கடல்ல கிடைக்கிறது ரெண்டு தான் கடல்லையும் சரி ஒரு சிப்பிக்கு வயிற்றுல இருக்கிறது முத்து மட்டும்தான் நம்ம குடும்பத்துல யாருக்காவது முத்துன்னு பேர் இருந்தது அப்படி வச்சுக்கோமே முத்தரசி முத்தழகன் மாரிமுத்து இப்படி இந்த பேர் ஏன் வைப்பாங்க அந்த காலத்துல குழந்தை ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த பேர் குழந்தை ரொம்ப நாள் குழந்தை இல்லாமல் குழந்த பிறந்தா அந்த பேரை தான் வைப்பாங்க ஏன்னா அந்த பேரை வச்சா திரும்பியும் குழந்தை உண்டாகும் வளர்ச்சியை கொடுக்கும் பெருகுங்கிறது தான் முத்தரசி முத்து அப்படிங்கிற பேர்லாம் கிடைக்கும் அந்த காலத்து மகாராஜாக்கள்லாம் யாராவது வந்து புகழ்ந்து பாடி சில போட்டியிலலாம் ஜெயிச்சா முத்து மாலையை தான் பரிசாக கொடுப்பாரு ஏன்னா முத்து மாலையை கொடுத்தோம்னா விருத்தி கொடுக்கும் இவங்களுக்கும் விருத்தி வாங்குறவனுக்கும் விருத்தி அதனால்தான் முத்துக்கு இன்னும் இது மாதிரி நான் நிறைய சொல்லிட்டே போலாம் நம்ம ஷார்ட் பண்ணிக்கலாம் அதனாலதான் முத்துக்கு அவ்வளோ முத்தை உள்ள வச்சோம் அப்படின்னா பெரிய பிராப்தமா இருக்கும் வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் முத்து அது நவகரத்துல சந்திரனுக்கு உண்டானதுன்னு சொல்லப்படுறது அது அதனால முத்துக்கு அவ்வளோ விசேஷம் முத்து மாலையை கொடுக்கறது முத்தை கிஃப்டா கொடுக்கறது முத்தை வந்து நம்ம வீட்டில பூஜையில வைக்கலாம் பீரோல வச்சுக்கலாம் இதெல்லாம் பண்ணோம்னா நல்லா இருக்கும் கூடுதலா ஒரே ஒரு இது போனஸா சொல்றேன் நான் நமக்கு பீரோவுக்கு தரித்திரமே வரக்கூடாது வீட்டுக்கு தரித்திரம் வரக்கூடாது பீரோவுக்கு தரித்திரம் வரக்கூடாது அப்படின்னா ஒரு அற்புதமான விஷயம் என்ன பண்ணணுன்னா பச்சரிசி ஒரு மூணு கிலோ வாங்கி பீரோவில் வச்சு பூட்டிக்கணும் பச்சரிசி பச்சரிசி ஆமாம் வெள்ளம் வாங்கி ஏலக்காய் வாங்கி எல்லாத்தையும் வச்சு மூணு கிலோ பச்சரிசி மூணு கிலோ வெல்லம் தேவையான ஏலக்காய் வச்சு பீரோவில் வச்சு பூட்டிடுங்க ஒரு பதினெட்டு நாள் பீரோவில் இருக்கட்டும் அது எறும்பு கரும்பு வந்துருமான்னு பார்த்துங்க எறும்பு வருமா வெள்ளத்தை மட்டும் எடுத்துடலாம் வராத வரைக்கும் பிரச்சனை இல்லை அதுக்கப்புறம் அந்த அரிசியை வெளியில எடுத்து சக்கரை பொங்கல் செஞ்சு நல்லா நல்ல சக்கரை பொங்கலாம் நல்லா டேஸ்டா பண்ணணும் நல்லா டேஸ்டா பண்ணி கொண்டு போய் ஏதாவது கோயிலில் வச்சு பத்து பேருக்கு கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த மூணு கிலோ ஒரே நேரம் செய்ய வேணாம் ஒரு கிலோ ஒரு கிலோவா மூணு வாரத்துக்கு ஒரு வாராட்டி இதை எடுத்து போய் சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்துட்டு வாங்க அதுக்கப்புறம் பீரோல என்ன நிகழ்வு நடக்குதுன்னு நீங்க பார்த்துட்டு சொல்லலாம் அவ்வளோ பவர்ஃபுல்லு ஒன்றும் இல்லை ஒரு பச்சை அரிசி வெள்ளம் இதை பீரோவில் வைங்க பீரோலேருந்து எடுத்து போய் வச்சு யாருக்காவது நம்ம தானமோ அது பக்கரை பொங்கலும் செய்யலாம் தயிர் சாதம் பண்ணி கொடுங்க யாராவது சாப்பிடணும் அதை அப்படி மட்டும் பண்ணிட்டோம் அப்படின்னா இது சந்தர்ப்பத்தில் சந்தர்ப்பத்தில் பண்ணலாம் ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம் ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பண்ணலாம் இப்படி செய்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் குடும்பத்தில் சுபீட்சம் இருக்கும் பொதுவாக இது ஒரு அன்னதான லிஸ்ட்டுக்கு போயிடுது அதை பீரோவில் வச்சு எடுக்கும் போது எந்த கஷ்டமும் தரித்திரமும் கிட்ட வராது பதினெட்டு நாள் வச்சிருக்கணும் பதினெட்டு நாள் உள்ள இருக்கணும் ஒன்பது நாள் இருக்கணும் கூடுதலாக இருக்கலாம் அவ்வளோதான் வேற இல்லை சரி இது உள்ள இப்போ அடுத்ததுலாம் சில பேருக்கு டவுட் வந்துடும் கம்மெண்ட்டில் இது இருக்கும்போது அப்போ பெண்கள் பீரோ தரக்கலாமா மாதவர்காருக்கும் அது தீட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது ஆஷிஷூல் நீங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் எப்போவுமே வச்சுக்கலாம் அதுக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை இது எடுத்து பிரசாதமாக பண்ணி நம்ம அங்கேயாவது கோயிலில் வச்சு யாருக்கு அது நம்ம கொடுத்துடலாம் கோயிலில் வச்சு கொடுக்கணும் இல்லை யாராவது ஏழைகளுக்கு கூட நீங்கள் அப்படியே அந்த அரிசி சட்டப்போடையும் கொடுக்கலாம் சமைச்சும் கொடுக்கலாம் சாதமாக பண்ணி கொடுக்கலாம் எப்படி வேணாலும் அதை தானமாக தர்மமாக செய்யணும் இவ்வளோதான் விஷயம் அப்படி செய்துட்டால் அந்த பீரோவுடைய தன்மையே வேற மாதிரி நல்ல மாற்றங்கள் ஏற்படும் இப்போ நான் இத்தனை சொல்லியிருக்கேன் ஒரு பீரோக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் நம்ம வந்து செய்தோம் நல்ல பலனை கொடுக்கக்கூடியதா இருக்கும் ஓகே இன்னைக்கு நிகழ்ச்சியில எங்களுடைய நேர்களுக்காக குறிப்பா பீரோல என்ன மாதிரியான பொருட்கள் வைக்க கூடாது அப்படின்றத சொன்னீங்க அது மட்டும் இல்லாம பணம் பெறுகிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள் பீரோல பண்ணலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க நன்றி நன்றி வணக்கம் வாழ்க்கை காமோக்கியா ருத்ரபீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டنين டச் பண்ணுங்க அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்